வந்து ஒரு Ayurvedic immunity therapy for kids, கிட்ஸுக்கு உண்டான ஒரு ஆயுர்வேதிக் இம்யூனிட்டி தெரப்பி. இது என்னங்கிறத பார்க்கலாம். இந்த ப்ரோ ஸ்வர்ண பிரசன் டிராப்ஸ் அப்படின்னா, இந்த ப்ரோ ஸ்வர்ண பிரஷா அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்வர்ண பிரசனா அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, one of the sixteen essential sanskara, ஒரு பதினாறு விதமான முக்கியமான எசென்சியல்ஸ் இதுல இருக்கு குழந்தைகளுக்கு. ஆஹ் பழங்காலத்துல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைம் டெஸ்டட் மெத்தட், இம்யூனைசேஷன், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்துவதற்காக பயன்படுத்தப்பட்ட சில விஷயங்கள், பழங்காலத்துல பயன்படுத்தப்பட்ட விஷயங்கள் இதுல எடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த ஆயுர்வேதா என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல இருக்கக்கூடிய இந்த காம்பினேஷன்ஸ் நோய்கள்ல இருந்து ப்ரிவென்ட் பண்ணும், தடுக்கும், இம்யூனிட்டியை பூஸ்டப் பண்ணும், குழந்தைங்களுடைய வளர்ச்சிக்கு ஊக்கப்படுத்தக்கூடியது. இந்த ப்ரோ ஸ்வர்ண பிரசன் டிராப்ஸ் என்ன அப்படின்னா, இருபத்தி நான்கு கேரட் ஸ்வர்ண பஸ்மா, அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தங்க புஷ்பம், ஓகேங்களா, இருபத்தி நான்கு கேரட் தங்க புஷ்பம்ல இருந்து உருவாக்கப்பட்டது. பிளஸ் அதனோட சேர்த்து தேன் சேர்க்கப்பட்டிருக்கு, வாச்சா, பிரம்மி, வல்லாரை, ஓகேங்களா, சங்க புஷ்பம், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் இதுல சேர்க்கப்பட்டிருக்கு. இது எல்லாமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லா சூஸ் பண்ண, ஓகேங்களா, இந்த காம்பினேஷன்ல உருவாக்கப்பட்டிருக்கு. இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு சிங்கிள் டிராப்பும் contains the power of real gold, ஓகேங்களா, தங்கத்தினுடைய சக்தி இருக்கக்கூடியது ஒவ்வொரு டிராப்லையும். இது மெமரியை இன்க்ரீஸ் பண்ணக்கூடியது, ஞாபக சக்தியை குழந்தைகளுக்கு இன்க்ரீஸ் பண்ணும். இதை நடத்தி இதை எடுத்துக்கிறதுனால என்னெல்லாம் பெனிஃபிட் கிடைக்கும்? இம்யூனிட்டி பூஸ்டர், அதாவது என்ன அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலத்தை வலுப்படுத்தக்கூடிய தன்மை இதுல இருக்கு. ஒரு சேஃப்டி ஷீல்டா ஒர்க் பண்ணும். இந்த அடிக்கடி உடம்பு சரியில்லாம போறது, அடிக்கடி சளி பிடிக்கிறது, அடிக்கடி ஒரு மாதிரி அவங்க என்ன சொல்றது, ஏதாவது ஹெல்த் பாதிப்பு குழந்தைங்களுக்கு வந்துட்டே இருக்கு அப்படின்னா இந்த ப்ரோ ஸ்வர்ண பிரசன் டிராப்ஸ் கொடுக்கும்போது அதுக்கு ஒரு கவசமாக அமையும். இந்த மாதிரி பாதிப்புகள்ல இருந்து குழந்தைகளை ஒரு கவசம் மாதிரி பாதுகாக்கலாம். சீசனல் சேஞ்ச், இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து. தென் அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது இல்னஸ் இருக்கு அப்படின்னா அதுல இருந்து ஸ்பீடி ரெக்கவரி, விரைவாக குணமடைவதற்கு சப்போர்ட் பண்ணக்கூடியது. தென் டைஜஷன், எங்க ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, first it starts from digestive system. Digestive system ப்ராப்பரா இருக்கணும். இந்த ப்ரோ ஸ்வர்ண பிரசன் டிராப்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைஜஷன், செரிமான மண்டலத்தை வலுப்படுத்தக்கூடியது, செரிமானம் ப்ராப்பரா ஆவதற்கு சப்போர்ட் பண்ணக்கூடியது. அதே மாதிரி குழந்தைகளுக்கு முறையா பசி எடுப்பதை தூண்டக்கூடியது, appetite of children. Then strength, ஸ்டாமினாவை increase பண்ணும். தென் பிசிக்கல் ஸ்ட்ரென்த், உடல் வலுவடைவதற்கு சப்போர்ட் பண்ணக்கூடியது. தென் இன்டலெக்ட், முக்கியமான விஷயம், உடல் வலுவடைவது போல மனம் வலுவடையணும். அதாவது என்ன அப்படின்னா குழந்தைங்களுடைய இந்த பங் அதாவது இன்டலெக்ட், அவங்களுடைய எப்படி சொல்றதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த பார்த்தா டக்குன்னு புரிஞ்சுக்கிறது, ஓகேங்களா, கவனமா பார்க்கறது, ஷார்ப்பா புரிஞ்சுக்கிறது, அதை அனலைஸ் பண்றது, ஓகேங்களா, அதே மாதிரி அதை ஞாபகம் வச்சுக்கிறது, இந்த மாதிரி பல்வேறு விதத்துல இது பயனுள்ளதாக இருக்கும். ஓகே, இந்த ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம், இதுல என்னெல்லாம் கலந்துருக்கு, என்னெல்லாம் இன்கிரீடியன்ஸ் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு ஐந்து கலவையில கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் விஷயம் ஸ்வர்ண பஸ்மா. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு கேரட் கோல்டுல இருந்து உருவாக்கப்பட்டது தங்க புஷ்பம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாடி குரோத்துக்கு சப்போர்ட் பண்ணும். தென் அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடம்போட ஸ்ட்ரென்த்தனுக்கு, ஸ்கின்னோட டோன், காம்ப்ளெக்ஷன், இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் ஒர்க் பண்ணக்கூடியது. தென் தேன் சேர்க்கப்பட்டிருக்கு. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா it works as a catalyst. எதை தேனோட கலந்து கொடுத்தாலும் அதனுடைய பலன் இன்னும் கூடுதலாக இருக்கும். அதனால தான் இதுல தேன் கலக்கப்பட்டிருக்கு. தென் வாச்சா, இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகளுடைய ஸ்பீச், அதாவது பேசக்கூடிய விஷயத்தை தூண்டக்கூடியது. சில குழந்தைங்களுக்கு பேச்சு வருவதற்கு நாளாகும், அதெல்லாம் இது தடுக்கக்கூடியது, விரைவா பேசுவதற்கு சப்போர்ட் பண்ணும். தென் அடுத்து இந்த வண்டர் ஹெர்ப், இந்த ஆச்சரியமான மூலிகை என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முறையான வயசுல அவங்கள பேசுவதற்கு தூண்டக்கூடியது. தென் பிரம்மி, பிரம்மிங்கிறது வல்லாரை. இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெமரி, ஞாபக சக்தியை வலுப்படுத்தக்கூடியது. குழந்தைகளுடைய படிப்பு, மித்த விஷயங்கள், எந்த விஷயங்களை பார்த்தாலும் அதை கவனிக்கக்கூடிய விஷயம், கான்சென்ட்ரேஷன், மென்டல் அலர்ட்னஸ் எல்லாத்தையும் அதிகப்படுத்தக்கூடியது. தென் அடுத்து சங்க புஷ்பி. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைஜஷன் இம்ப்ரூவ் பண்ணும். அதாவது வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவும் இல்லாம, டிசார்டர்ஸ் இல்லாம பார்த்துக்கக்கூடியது. ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா கான்ஸ்டிபேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய மலச்சிக்கல், தென் ஜாண்டிஸ், குழந்தைகளுக்கு மஞ்சள் காமாலை வருவதற்கான வாய்ப்பு இருக்கும், அதை தடுக்கக்கூடியது. இந்த மாதிரி ஆஹ் நிறைய விஷயங்கள்ல இருந்து குழந்தைகளை, ஓகேங்களா, ஒரு மாதிரி டல்லா இல்லாம இருக்கிறதுக்கு, அவங்களுடைய டைஜஸ்டிவ் சிஸ்டம் இம்ப்ரூவ் பண்ணுவதற்கு இந்த சங்க புஷ்பி பயன்படும். இந்த மாதிரி இந்த ஐந்து காம்பினேஷன்ல உருவாக்கப்பட்டது தான் இந்த bro Swarna Prashan drops, Swarna Bhasma, honey, Vacha, Brahmi and Sanga Pushpi. இப்ப இன்னைக்கு இரண்டு ப்ராடக்ட் பார்த்துருக்குறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்னு ப்ரோ ஆன்டி அடிக்ஷன் டிராப்ஸ், இன்னொன்னு ப்ரோ ஸ்வர்ண பிரசன் டிராப்ஸ். இந்த ப்ரோ ஸ்வர்ண பிரசன் டிராப்ஸ் எப்படி கொடுக்கறது, எப்படி எல்லாம் கொடுக்கலாம்?
எப்பவுமே காலையில இந்த ப்ரோ suvarna pirasana drops காலையில எம்டி ஸ்டமக்ல கொடுக்கணும். குழந்தைக்கு எம்டி ஸ்டமக்ல கொடுக்கணும். ஜீரோ டு ஃபைவ் இயர்ஸ், ஐந்து வயது வரைக்கும் இருக்கிற குழந்தைகளுக்கு ஒரு டிராப் ஒரு நாளைக்கு, ஒரு டிராப், சிங்கிள் டிராப் கொடுத்தா போதும். அஞ்சுல இருந்து பத்து வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைகளுக்கு இரண்டு டிராப், ரெண்டே ரெண்டு சொட்டு கொடுத்தா போதும். பத்துல இருந்து பதினாறு வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைக்கு ஒரு நாளைக்கு மூணு டிராப், காலையில வெறும் வயிற்றுல மூணே மூணு டிராப். ஓகேங்களா? வாயை திறக்க சொல்லி சொட்டு மருந்து போடுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி மூணு டிராப் கொடுத்தீங்கன்னா போதும், அப் டு பதினாறு வயசு வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு. ஓகே, இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அற்புதமான ப்ராடக்ட், நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு பிரீமியம் ஃபார்முலால உருவாக்கப்பட்ட உயர்ந்த வகை ப்ராடக்ட் இது. ஓகே, இன்னைக்கு சிக்னேச்சர் சீரீஸ்ல ரெண்டு ப்ராடக்ட் பார்த்திருக்கோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய